நாடி ஜோசியத்து உள்ள உள்ள நுழையிறதுக்கு முதல் படி வந்து ஒரு மனிதனுடைய ரேகை தான். ஆண் வலது பெண் இடது அப்படிங்கிறத வந்து முன்னாடியே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நாடியை எடுக்கிறதுக்கு பிரிக்க பிரிச்சிருக்காங்க.
இந்த நாடிக்கும் இந்த ரேகைக்கும் சம்பந்தம் இருக்கு. ஸோ அந்த ரேகையில என்னவோ ஒரு மனுஷனுக்கு ஏதோ ஒண்ணு இதுக்கு முன்னாடி நடந்ததை நீங்க சொல்வீங்களா, நடக்கிறத சொல்றீங்களா, இல்ல நடக்க போறத சொல்வீங்களா?
இது ஒரு பெரிய ப்ராசஸ் மேடம். பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை எடுத்து நம்ம பேசுறதுக்கு குறைஞ்சது இந்த இயற்கையை யாராலும் ஜெயிக்க முடியாது தானே.
எஸ்.
அதுதான் நாடி.
ஜோசியம் பார்க்கும்போது பரிகாரம் பண்றது விஷயங்கள் சொல்வீங்களா, இல்ல நீ பி கேர்ஃபுல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லுவீங்களா?
அவங்கள்ட்ட நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன், பரிகாரம் செய், செய்யாத போ, பட் ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கு. எதுவுமே நடக்காத வரைக்கும் நல்லது, நடந்துருச்சுன்னா
பரிகாரம் பண்ணி கேர்லெஸ்ஸா இருந்துடலாமா?
நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகணும்னா உங்களுடைய கர்மா நல்லா இருக்கணும். நீங்கள் கர்மா கூட நிற்கும் பொழுது கடவுள் வந்து விலகிடுவார்.
ஓகே,
இதெல்லாம் பேசுனா நிறைய பேருக்கு நம்ம பகையாயிடுவோம். ஓப்பனாக சொல்ல போனால் நான்லாம் செத்து இருக்கணும்னா எட்டு ஒம்பது வருஷம் ஆக இருக்கும். நான்லாம் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணத்துக்கெல்லாம் நான் வந்தேன். உங்களுக்காகவும் பேசலை, மற்றவங்களுடைய மற்றவங்களை வந்து நம்ம வந்து ஒரு இம்ப்ரெஷன் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்ல, சத்தியமான உண்மை. விளம்பரத்துக்காக நம்ம எதுவுமே பண்ணலை, சரிங்களா?
கரெக்ட்.
விளம்பரம் வேண்டாம்.
பல பேர் இது பார்க்கப்படுறாங்க, பார்க்குறவங்க அவங்களுடைய கேள்விகளா இருக்கு.
நான் உங்கள் கேள்விக்கு நான் ஆன்சர் கொடுக்குறேன். மாந்திரிகம் அப்படின்னாலே அதர்வன வேதத்துக்கு பேர் வாங்கின ஒரு இடமே கேரளா தான். அங்கே எல்லா இடத்துலையும் நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது வந்து
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்க ரெஹானா. ஆன்மீக நேயர்கள் நிறைய பேர் இந்த நேர்காணலில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம விருந்தராக வந்திருக்கவரை சென்னை அரும்பாக்கம்ல பரம்பரை பரம்பரையாக அவங்க நாடி ஜோதிடர் பண்ணிட்டு இருக்காங்க இருபத்தி ஏழு வருஷமா. ஸோ அவங்கள பார்த்து நம்ம என்ன ஏதுன்னு நேர்காணலில் பேச போகிறோம். அவங்க யாருன்னா அகஸ்திய அருள் எம்பி கந்தவேல் நாடி ஜோதிடர். வாங்க நேர்காணலில் போகலாம். வணக்கம்.
Reflect Aanmeegam நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கங்கம்மா.
இப்போ நான் ஸ்ட்ரைட்டாகவே உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். நிறைய பேருடைய கேள்விகளாக இருக்கட்டும், பட் என்னுடைய பக்கம் ஒரு கேள்வி இருக்கு.
சரிங்க, கண்டிப்பாங்க. ம்,
ஸோ அது போல் இப்போ நீங்கள் நாடி ஜோதிடம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரெண்டே விஷயம் தான் சார் எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை வர்றது காரணமே.
சரிங்க.
ஆதார் கார்டில் ரேகை கொடுக்குறாங்க.
ஆமாங்க,
அந்த ரேகை வந்து இத்தனை கோடி மக்கள் இருந்தும் அந்த ரேகை தனித்தனியாக ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரேகைன்றது பதிவு வேற வேற வேறுபாடு இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த ரேகையில் என்னவோ ஒரு மனுஷனுக்கு ஏதோ ஒன்று குறி குறிக்குது அப்படின்றது ஒரு விஷயம் எனக்கு தெரியுது.
ஆமாங்க, கண்டிப்பாங்க,
நாடியை வந்து இந்த இடத்துல நம்ம உயிர் நாடியில வச்சு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்ன காலம் உண்டு.
கண்டிப்பாங்க,
ஸோ இந்த நாடிக்கும் இந்த ரேகைக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பாங்க,
உங்ககிட்ட வந்து சில கேள்விகள் நான் ஹானஸ்டாக கேட்கணும் அப்படின்றத.
கண்டிப்பாக கேட்கலாங்க.
இப்போ என்னென்ன சார், நாடி ஜோதிடம் நீங்க பாக்குறீங்க, இது வந்து நாம முன்னாடி இருந்த ஜென்மத்தை பத்தி நீங்க சொல்றீங்களா, இந்த ஜென்மத்தை பிறப்பை பத்தி நீங்க சொல்றீங்களா, இல்ல இப்போ இந்த ஜென்மமே வச்சுக்கலாம், முன்னாடி ஜென்மம் நமக்கு தேவையில்லை, பாஸ்ட் விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி நடந்ததை நீங்க சொல்வீங்களா, நடக்கிறத சொல்றீங்களா, இல்ல நடக்க போறத சொல்வீங்களா?
நல்ல கேள்வி இது. எல்லாமே கலந்து வரக்கூடிய கேள்வி. கண்டிப்பாக அது உங்கள் மூலமாக, இந்த ரிஃப்ளெக்ட் சேனல் மூலமாக எல்லாருக்கும் நம்ம வந்து தெரியப்படுத்தலாங்க. முதல்ல வந்து நாடி ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க சித்தர்களால் எழுதப்பட்டது.
ம்.
சித்தர்கள்னா யாரை சொல்லுவோம்? அகஸ்தியர், பிருகு, சிவவாக்கியர், வசிஷ்டர், இவங்க சித்தர்களும் சொல்லுவோம், மகரிஷிகளும் சொல்லுவோம்.
ம்.
ஸோ இவர்களால் இது எழுதப்பட்டது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சித்தர்களுக்கு வேற வேலை இல்லையா நம்மளை பற்றி எழுதுறதுக்கு? அவருக்கு என்ன, நம்மளை பற்றி அவர் ஏன் செய்யணும், நம்மளை பற்றி ஏன் அவர் எழுதணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ஆமாம்.
முதல்ல நம்மளை படைக்கக்கூடிய கடவுள் யாரை சொல்கிறோம்? பிரம்மாவை சொல்கிறோம்.
ம்.
படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் விஷ்ணு, அழிக்கக்கூடிய கடவுள் ருத்ரன் அப்படின்னு பேசுகிறோம். பிரம்மா படைக்கக்கூடிய பொறுப்புகள் இருக்கும் பொழுது அவர் எதை வச்சு நம்மளை வந்து படைக்கிறார்?
ம்.
முதல்ல நம்ம பிறக்கும் பொழுது ஒரு மனிதனாக நம்ம பிறக்கிறோம்னா நம்ம ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறோம். அந்த பாவத்தினுடைய, அதாவது கர்மான்னு சொல்கிறோம், அந்த கர்மத்தினுடைய ஒரு பிடியை கொண்டு நம்மளை மனிதனாக படைக்கிறார். அப்படி படைக்கக்கூடிய பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா, மனிதனாக பிறந்துட்ட நீ இந்த பிறவியில் நிறைய தர்ம காரியங்களெல்லாம் பண்ணு, நல்ல தெய்வ காரியங்கள், தெய்வ கை கைகரியங்கள்லாம் நிறைய செஞ்சுட்டு வா, அப்போ உன்னுடைய பிறவியினுடைய அந்த கர்மா குறையும்,
ம்.
குறைஞ்ச பிறகு திரும்ப நீ நல்லபடியாக நீ இறைவன்ட்டே வா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்காக படைக்கும் பொழுதே அவர் என்ன செய்கிறாரா, முழு சுதந்திரத்தை கொடுக்குறார். சுதந்திரம் இருக்குது, என்ன பண்ணுறோம், எப்படி வேணாலும் வாழலாம், நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ரைட்ஸை கொடுத்து பாருங்களேன், அவங்க என்ன ஆட்டம் போடுவாங்கன்னு. அப்போ நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்குது, எப்படி வேணாலும் வாழலாங்கிற சுதந்திரம் இருக்குது.
ம்.
அப்போ நம்ம குறை குறைக்க வேண்டிய அந்த கர்மாவை என்ன பண்ணுறோம், மேலும் ஆட் பண்ணிகிட்டே போகிறோம், சேர்த்துக்கிட்டே போகிறோம். அப்போ என்ன ஆகுது, திரும்பவும் கர்மா வந்து மலை போல சேர்ந்துக்கிட்டே போகுது.
ம்.
இதெல்லாம் யார் நோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து சப்த சிரஞ்சீவிகள்னு சொல்லுவோம்.
ம்.
அதில் ஹனுமான் இவங்கெல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் சப்த ரிஷிகள் சொல்லுவோம். அதில் அத்ரி, பிரகு, வசிஷ்டர், அகஸ்தியர்லாம் வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பதினெட்டு சித்தர்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் மகான்கள் இருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு கேட்டகரியாக இருக்கும் பொழுது அதில் மகரிஷிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இறைவனுக்கு நிகரான வாழ்ந்தவங்க, கடவுளுக்கு சமமான ஒரு பவர். கடவுள், அதாவது இப்போ அகஸ்தியரே எடுத்துக்கிட்டோம்னா, அகஸ்தியர் வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், அகத்தீஸ்வரர்ங்கிறார்.
ம்.
அப்போ ஈசனுக்கு நிகராக வாழக்கூடியவங்க ரிஷிகள்.
ஓகே.
அவங்களுக்கு அந்த ஞானங்கள் இருக்குது. ஸோ உலகத்தில் நான் இது செஞ்சால் அது இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கும், இவங்க இப்படி போனால் இந்த பிரபஞ்சம் நல்லா வாழும், இவங்களும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக உணர்ந்தவர்கள் தான் அந்த மகரிஷி.
ம்.
இந்த பிரபஞ்சத்தை காக்கிறதுக்காகவும் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்கக்கூடிய நம்மளும் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக வாழணும், வந்த நோக்கத்தை முழுமையாக நம்ம பூர்த்தி அடையணும் அப்படிங்கிறத வந்து முழுமையாக உணர்றவங்க யாருன்னு கேட்டால் மகரிஷி. அப்படி மர வரக்கூடிய அந்த மகரிஷி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய என்ன செய்கிறாங்கன்னா, பிரம்மா என்ன காரணத்துக்காக நம்மளை படைச்சாங்களோ அதை தான் மகரிஷிகளும் விரும்புகிறாங்க. அப்போ அவங்களுடைய சிஷ்யர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இதை போல் இந்த உல இந்த பிரபஞ்சம் நல்லபடியாக போகணும், இந்த மனிதன் வந்து என்ன காரணத்துக்காக பிறக்கிறாங்களோ அவங்க நல்லபடியாக அந்த வாழ்வினை வாழ்க்கையை வந்து நல்லபடியாக பூர்த்தி பண்ணிட்டு இறைவன்கிட்டே போய் சேரணும்.
ம்.
அப்போ அவங்களுடைய பற்றி அந்த வாழ்க்கை முறைகளை வந்து அவங்க சொல்ல சொல்ல அவங்களுடைய சிஷ்யமார்கள் வந்து அதை வந்து ஓலைச்சுவடியில் இப்போ காப்பி பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி பேப்பர் இருக்குது, சிஸ்டம்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
அப்போ அன்னைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து பேப்பருங்கிறது வந்து பனை ஓலை தான்.
ம்.
பெண்ணுங்கிறது அதாவது வந்து பேனா அப்படிங்கிறது வந்து எழுத்தாணிகள். அவங்க சொல்ல சொல்ல அவங்க எழுத்தாணிகள் மூலமாக அந்த ஓலையில் அவங்க காப்பி பண்ணுறாங்க.
ஓகே.
இதுதான் இப்படி தான் இந்த நாடி ஜோதிடங்கிறது உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
இதில் ரேகை பற்றி கேட்குறீங்க.
ம்.
ஆண் வலது பெண் இடது அப்படிங்கிறத வந்து ம முன்னாடியே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நாடியை எடுக்கிறதுக்கு பிரிக்க பிரிச்சிருக்காங்க. ஆண் வலது கை ரேகையை கொண்டும் பெண் வந்து இடது கை ரேகையை கொண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறத மகரிஷி முன்னாடியே எழுதியிருக்கிறாங்க. ஆதாருங்கிறது குறைஞ்சது என்ன வரும், ஒரு பத்து வருஷம் இருக்குங்களா?
ம்.
பத்து வருஷம் தான் ஆதாருங்கிற ஒரு விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்தது.
ஆமா.
ஆனால் நாடி ஜோதிடத்தினுடைய வரலாறு என்ன, எவ்வளோ காலமாக உங்களுக்கு தெரிஞ்சு இந்த நாடி ஜோதிடம் இருக்குன்னு தெரியும்?
நீங்கெல்லாம் உங்கள மாதிரி ஆட்கள் நெறைய பேர் சொல்றாங்க. ரெண்டாயிரம், மூணாயிரம் அ அதுக்கு முன்னாடி வந்து பண்ணத இப்ப நாங்க படிச்சு முடிச்சுட்டு வந்து பார்க்குறோம் அப்படின்னு.
அதை விட்டுடுங்க, அது எத்தனை வருஷமாக குறைஞ்சது அது தெரியுங்கிறீங்க?
தெரியல எங்களுக்கு சரியா. அந்த கணிப்பு இல்ல.
ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட நாடி படிச்சவங்களாம் இருக்காங்க.
ஓகே.
இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் நாடி ஜோதிடம் பார்த்து எனக்கு கல்யாணம் ஆனது, எனக்கு குழந்தை பிறந்தது, இப்போ என் குழந்தைக்காக நான் வந்து நாடி ஜோசியம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களாம் இன்றைக்கி பல பேர்கள் இருக்காங்க.
ஓகே.
அப்போ இந்த நாடி ஜோதிடங்கிறது குறைஞ்சது ஒரு எல்லாருக்கும் ஒரு நூறு வருஷ காலங்களில் இப்படி ஒரு சாசனம் இருக்குங்கிறது தெரிய வந்திருந்தாலும், இப்போ குறுகிய காலகட்டத்தில் தெரிய வந்திருந்தாலும், அப்போ என்ன செய்கிறாங்க, ரேகை வந்து எடுத்து பேசுகிறாங்க.
ம்.
இந்த ரேகை வந்து வேற யாருக்குமே பொருந்தாது அப்படிங்கிறத வந்து அதன் மூலமாக நம்ம வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
ஏன்னா இந்த ரேகைக்கும் நம்மளுடைய கர்மாவுக்கும் சம்மந்தம் இருக்குது. நம்ம எத்தனை பிறப்பு எடுக்கிறோமோ அத்தனை பிறவிக்கும் இந்த ரேகைக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதனால தான் இதை வந்து மரபணுக்கள்னு சொல்கிறோம், ஜெனட்டிக் கோடு அப்படிங்கிறோம். ஒரு ஒரு ரேகை வேற யாருக்கும் பொருந்தாதுங்கிறதுக்கு நாடி ஜோசியத்து உள்ள உள்ள நுழையிறதுக்கு முதல் படி வந்து ஒரு மனிதனுடைய ரேகை தான். அப்போ ஒரு குழந்தை கருவில் நிற்கும் பொழுதே அந்த குழந்தை இந்த கிரகங்கள்ல தான் பிறக்க போகுது, இந்த கிரக அமைப்புகள்ல தான் பிறக்க போகுது, இந்த லக்ன ராசியில தான் அந்த குழந்தை பிறக்கும்.
ம்.
அப்ப இந்த லக்ன ராசி எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து வேலை செய்ய போகுது, எந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்யாத இருக்கும், அதாவது அந்த கிரக அமைப்பு இவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா பலன் கொடுக்கும், எந்த அளவுக்கு பாதகமா பலன் கொடுக்குங்கிறது அந்த கரு உருவாகும் பொழுதே அது நிர்ணயிக்கப்படுதுங்க.
ஓகே.
புரிஞ்சுதுங்களா? அப்
ஆ ஆனா இதுல வந்து முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டின்லாம் கிடையாது.
மதம்லாம் விட்டுடுங்க.
எதுவுமே இல்ல.
மதம் இப்போ கிறிஸ்டின் கிறிஸ்துவ மதம்ங்கிறது வந்து எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வருஷம் ஆகுது இப்போ அது தோன்றி.
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி
இல்ல.
அந்த வரலாறுலாம் நம்ம எடுத்தோம்னா நிறைய போகும் அது.
ஆமா.
அதனால மகரிஷிக்கு மகரிஷி சொல்லக்கூடிய விஷயம் மதங்களுக்கும் சாஸ்திரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க பார்த்தது வந்து எல்லாம் ஒரே மதம் தான், எல்லாரும் ஒன்று தான்.
ஓகே.
இல்லை இந்து தான் படிக்கணும், முஸ்லீம் படிக்கக்கூடாது, அவங்களுக்கு சாஸ்திரம் படிக்காது, இல்லை அவங்க பார்க்காத இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு எல்லாருமே ஒன்று தான். நம்ம தாங்க அதெல்லாம் பிரிச்சுக்கிறோம்.
ஓகே. இப்போ ராசி துலா ராசின்னுவாங்க, மேஷம்ன்னுவாங்க, அது இதுன்னு சொல்றாங்க இல்லையா? அத வச்சு நீங்க பார்க்கறது பார்க்க போறது கிடையாது. இந்த ரேகை, நாடி இது ரெண்டு வச்சு தான் நீங்க பார்க்கறீங்க, கணிக்கிறீங்க.
ஆமாங்க, ரேகை தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுறது ரேகை தாங்க. அந்த ரேகைக்கான உள்ள ஓலை எடுத்து படிக்கும் பொழுது நீங்கள் யாருங்கிறத நான் சொல்லிடுவேன்.
ஓகே. ஓ!
உங்கள் பேர் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியும்.
அப்படியா?
நான் சொல்லலை, ஓலையில் இருக்கு.
ஆ.
உங்கள் அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, முதல்ல நீங்கள் யார், என்ன நோக்கத்துக்காக உள்ளே வந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓலையில் வருங்க.
இன்ட்ரஸ்டிங்கா இருக்கே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆச்சரியமான ஒரு விஷயம்.
நிஜமாலே நீங்க
நேற்று ஒருத்தவங்களுக்கு படித்தேங்க.
ஆ.
நேற்று ஒருத்தவங்களுக்கு படித்தேன். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் படித்து அவங்களுடைய நண்பர் சொல்லி எனக்கு இன்னைக்கு வரார். ஒரு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தைக்கு நாடி படிக்கிறார். அவர் பிரம்மச்சி போகிறாரு. அவருடைய இந்த குழந்தையினுடைய பேர் சொன்ன உடனே எப்படிங்க இது எனக்கு வந்து இன்னமும் ஆச்சரியமாக இருக்குன்ட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் அவர் புலம்பிட்டே போகிறாரு.
ம்.
என்னால் இது வந்து ஜீரண எப்படி இது வந்து கனெக்ட் ஆகுதுன்னு தெரியல, இது எப்படி அவர் வந்து பயங்கர அதை வந்து வியப்பாயிட்டார்.
<laughs> அப்படியா? நீங்க வந்து டைம் எடுத்துப்பீங்களா நீங்க?
என்ன பிரச்சனைக்கு
இல்ல உடனே சொல்லுவீங்களா?
இது ஒரு பெரிய ப்ராசஸ் மேடம்.
ஓகே.
பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். நாடி சாஸ்திரம் பார்க்க வரணும்னா அவங்களுக்கு பொறுமை வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை எடுத்து நம்ம பேசுறதுக்கு குறைஞ்சது மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஆகும்.
ம்.
இப்போ இன்னைய நாளில் வந்து எத்தனை குழந்தை பிறக்கிறாங்க? இன்னைய நாளில் பிறக்கக்கூடிய எல்லாருக்கும் இன்றைக்கி என்ன நட்சத்திரமோ அதுதான் இன்றைக்கி பிறக்கக்கூடிய எத்தனை குழந்தைகளுக்கும். அப்போ வந்து ஒரே பேர் கொண்டவங்க பல பேர் வைக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நட்சத்திரத்தில் வந்து ஒரு பேர் வைக்கும் போது அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு எழுத்து இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் இந்த எழுத்துல தான் பேரை வைக்கணும் அப்படின்னு அஸ்ட்ராலஜர் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ எல்லாருமே திட்டக்கிட்ட அந்த லெட்டர்ஸை தேடும் போது ஒரே பேர் வைக்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. அப்போ ஒரே நட்சத்திரம் இருக்கிறவங்க பல பேர் இருப்பாங்க.
ஆமா.
அந்த ஒரே டேட் ஆஃப் பர்த் வந்து பல பேர்களுக்கு பொருந்தும். பட் ஆனால் சாஸ்திரம் மாறுபடும்.
ஓ!
அவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இவங்க ஒரு கேரக்டரில் இருப்பாங்க, அவங்க ஒரு கேரக்டரில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாட்டாங்க.
இப்போ நெறைய நான் ஆன்மீகம் வந்து இன்டர்வியூ எடுக்கும்போது, நான் ஒரு சவாலாவே நான் கேட்பேன் நான். ஸோ அது மந்திரம், தந்திரமோ, சூனியம் வைக்கிறது, எல்லாமே எல்லா விஷயத்தையும் நான் எல்லாரையும் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், பேசிட்டு வந்திருக்கேன் இன்டர்வியூஸ்ல. ஸோ அவங்க கிட்ட நான் ஒரு சவாலா கேட்பேன். நீங்க என்கிட்ட வந்து ஏதாவது ப்ரூஃப் பண்ணுங்க. என்ன ஏதாவது பண்ணுங்க. ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி பண்ணுவேன், அது மாதிரி பண்ணுவேன், இது மாதிரி. ஆனா சொல்லுவாங்க, அந்த இன்டர்வியூவோட முடிஞ்சிடும்.
நான் சொல்லட்டுங்களா?
ஸோ அந்த இதுல சொல்ல மாட்டேன், செய்ய மாட்டாங்க.
நான் ஒன் நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
ம்.
விளம்பரத்துக்காக நம்ம எதுவுமே பண்ணலை, சரிங்களா?
கரெக்ட்டு.
விளம்பரம் வேண்டாம்.
நான் அதுதான் சொல்றேன். நான் இது விளம்பரமா நம்ம கொண்டு போறது கிடையாது.
இல்லை, நான் அதை தான் சொல்ல வரேங்க.
பட் நம்ம மீடியால உட்கார்ந்து பேசும்போது பல பேர் இது பார்க்கப்படுறாங்க. பார்க்கிறவங்க அவங்களுடைய கேள்விகளா இருக்கு.
நான் உங்கள் கேள்விக்கு நான் ஆன்சர் கொடுக்குறேன்.
ம்.
நான் வந்து ஒரு மந்திரவாதி, நான் உன்னை நினச்சா என்ன வேணாலும் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சிங்களேன்.
ம்.
ஆனால் அவரால் பண்ண முடியாது, முடியாது.
முடியாது. எஸ்.
நான் வந்துங்க இல்லை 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 நான் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கேங்க.
ஏன்னா நான் பார்த்துருக்கேன். ம்.
மாந்திரிகம் அப்படின்னாலே அதர்வன வேதத்துக்கு பேர் வாங்கின ஒரு இடமே கேரளா தான்.
ஆமா.
அங்கே எல்லா இடத்துலையும் போய் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம்.
இதுக்காகவே நான் வந்து திட்டக்கிட்ட ஒரு ஆறு மாதம் ட்ராவல் பண்ணியிருக்கேன்னு வச்சிங்களேன்.
ஓகே.
எங்கே என்ன இருக்குது, எதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்னால் வந்து சொல்ல முடியும்.
ம்.
எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது வந்து உங்களுடைய நேர காலம். உங்கள் நேரம் நல்லா இருந்ததுன்னா, கடவுளுடைய அனுகிரகம் உங்கள் கூட இருந்ததுன்னா உங்களை யாரும் டச் பண்ண முடியாது.
நீங்க சொல்ற நேரம் வந்து பிறந்த நேரமா?
பிறந்த நேரம் இல்லை, நடக்கக்கூடிய நேரம்.
ஓகே.
அதாவது ஒரு குழந்தை ஜனனமாகும் பொழுதே இந்த குழந்தை இப்படி தான் வாழப்போகுது அப்படிங்கிறத மகரிஷி ஆல்ரெடி தீர்மானிச்சிட்டாங்க. நம்ம யாரு?
ஓகே.
நம்மளாம் மனுஷாலு தானேங்க, கடவுள் கிடையாது இல்லை. நம்ம
எஸ்.
பேசிக்கலாம், நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன். அதுதான் அந்த அந்த சொல்கிறாங்க இல்லையா, ஃப்ரீ வெல்னு சொல்கிறோம் பாருங்க, யார் எப்படி வேணாலும் வாழலாங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்க, அதுதான்.
ம்.
அப்போ என்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு இயற்கை வழி கொடுக்கணும் இல்லையா?
கரெக்ட்டு.
அந்த இயற்கையை யாராலும் ஜெயிக்க முடியாது தானே.
எஸ்.
அதுதான் நாடி.
இப்போ நீங்க நாடி ஜோசியம் பார்க்கும்போது பரிகாரம் பண்றது விஷயங்கள் சொல்வீங்களா? இல்ல நீ பி கேர்ஃபுல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லுவீங்களா? இது என்- என்ன விஷயம் இருக்கும்? மேக்ஸிமம் மெஜாரிட்டி பரிகாரம் தானே இருக்கும் நாடி ஜோதிடம்.
இல்லைங்க, அதுதான் சொல்கிறோம். அதாவது வந்து ஒரு மனிதன் பிறப்புக்கு காரணமே கர்மா. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகணும்னா உங்களுடைய கர்மா நல்லா இருக்கணும்.
ம்.
நீங்கள் இதெல்லாம் பேசுனா நிறைய பேருக்கு நம்ம பகையாயிடுவோங்க.
ஓகே. ம்.
பேசுகிற பேசலாங்கிற ஆதங்கம் இருக்குது. ஆனால் பேச ஆரம்பிச்சோன்னா நம்ம நம்ம வந்து நிறைய பேருக்கு பிடிக்காதவங்களாயிடுவோம்.
எஸ்.
இன்னைக்கு அப்படி தான் போயிட்டு இருக்கு.
ஆமா. இங்க வந்து இருக்கிற ஃபேக்ட் நம்ம வெளிப்படையா பேசுனா, அது வேற விதமா நெகட்டிவ் பாயிண்ட்ல தான் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது நான் என்னுடைய பேச்சிலேயே நான் நிறைய பார்த்துருக்கேன், கடந்து வந்திருக்கேன்.
பரவாயில்லங்கிறேன் நான்.
பட் எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னுமே வந்து கேட்க தோணுது. இந்த ஆன்மீகம்ன்றத இப்போதான் எனக்கு ரீசெண்ட் டைம் எனக்கு சிவனோட பக்தி, எனக்கு நான் ரொம்ப பக்தியா இருக்கேன். சிவனை ரொம்ப நான் விரும்புகிறேன். கிரிவலம் போகிறேன், திருவண்ணாமலை போகிறேன், வரேன், கோவிலுக்கு குளத்துக்கு எல்லாத்துக்கும் போவேன் நான்.
ஏன் போறீங்க? ஏன் போறீங்க? நீங்கள் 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 பிறந்த வ வ வர்க்கம் என்ன, குலம் என்ன, எப்படி நீங்கள் இங்கே வந்தீங்க?
எனக்கு ஒரு வைப். நான் வந்து முஸ்லீம், இஸ்லாமிய பெண்.
நீங்கள்
நான் இடையில வந்து கொஞ்சம் என்னுடைய கடவுள் மேல கொஞ்சம் கோபம் வச்சுக்கோங்களேன். கோவம். நான் அவருக்கு அவர்கிட்ட நான் நமாஸ் படிக்கிறது இல்ல, குரான் படிக்கிறது இல்ல. அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் நான் கோவம்.
ஒன்று சொல்லட்டுங்களா? கருமா கூட நிற்கும் பொழுது கடவுள் வந்து விலகிடுவார்.
ஓகே.
நீங்கள் எப்படி கடவுள் மேலே கோவப்படுறீங்க?
ஏன்னா ஒரு சில விஷயங்களை எனக்கு நியாயம்.
நீங்கள் ஆசைப்பட்டது, இருங்க இருங்க, நீங்கள் ஆசைப்படுறீங்க ஒரு விஷயத்த, அதை அவர் நடத்தி வைக்கணும்.
நோ, நான் என் லைஃப்ல நான் என்னைக்குமே நான் ஆசைப்பட்டது கிடையாதுங்க.
இல்லை ம்
கல்யாணம்ல இருந்து குழந்தைல இருந்து என் வாழ்க்கை இப்படி இருக்கணும், பணம் இப்படி இருக்கணும், ப்ராப்பர்ட்டி வேணும் எனக்கு வேணும், எனக்கு நல்ல வேலை வேணும், அது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் நான் ஆசைப்பட்டதே இல்லை. ஆசைப்படாமலே நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்துருச்சு.
அப்போ எதுக்கு வந்து சரி, அப்போ எதுக்கு கடவுள் மேலே கோவப்படுறீங்க?
ஏன்னா என்னுடைய தம்பியோட இழப்பு, என்னோட அப்பாவோட இழப்பு.
அதுதான் சொல்ல வரேன். அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நம்மளை மீறி நடக்கும் பொழுது அப்போ கடவுள் மேலே கோவப்படுறீங்க.
ஏன்னா கர்மா, நீங்க சொல்றது வந்து பேய் இருக்கு, கடவுள் இருக்கு. சோ கடவுளை நம்ம வந்து நம்ம நம்ம வழங்குறோம் அப்படின்னா கடவுள் ஏதாவது ஒரு மனுஷ ரூபத்துல வந்துதான் நம்மள வந்து நல்லது கெட்டது பார்ப்பாங்க.
பேயை விட்டுடுங்க மேடம். இங்கே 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 தான் நான் வந்து பார்க்க போகிறேன்.
ஆஹ்
இங்கே தான் நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன். இந்த கேள்வியை தான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன்.
அதுதான் நான் சொல்ல வரேன். எனக்கு ஏன் கோவம் வந்ததுன்னு சொல்ற பாயிண்ட், என் தம்பி சூசைட் பண்ணி இறந்துட்டாரு. அந்த அந்த சமயத்துல கடவுளா இல்ல அந்த பிசாசு குணமா, உள்ள இருக்கிற அந்த குணமா, சாகணும்ன்றது அந்த ஒரு குணமா, அந்த குணத்துல இருந்து வெளியே வரத்துக்கான விஷயங்கள் கடவுள் ஏதோ ஒரு மனுஷ ரூபத்துல அதை தடுத்திருக்கலாமே, அந்த ஹேங்கிங் பண்ணாம தடுத்திருக்கலாமே.
அதாவது ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும், ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் மேடம் மூலமாக நான் ஒரு பதிவை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், நம்ம ஒரு குறிக்கோள் வைக்கிறோம், அல்லது நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு சில இழப்புகள் வருது. அப்போ வந்து கடவுள் ஏன் அதை தடுக்கலை அப்படிங்கிற ஒரு ஆதங்கப்பட்டு கடவுள் மேலே வெறுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே இவங்க இந்த காரணத்தினால இப்படி தான் வாழ போகிறாங்க, இப்படி தான் இருக்க போகிறாங்கங்கிறத ஆல்ரெடி நிர்ணயிச்சாச்சு. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து இப்போ நம்ம இன்னைக்கு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோங்க, நம்ம டிசைட் பண்ணோமா?
இல்ல.
ஆனால் உட்காந்து பேசுகிறோம். இது ஆல்ரெடி எழுதப்பட்டது.
ஒன்று. அப்போ நம்மளுடைய கர்மா இதில் வந்து புண்ணிய கர்மா இருக்குது, பாவ கர்மான்னு இருக்குது.
ஓகே.
நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அப்போவே எழுதியிருக்கிறாங்க, நாடி தான் பார்க்கணும்னு இல்லை. ஒரு சாஸ்திரத்தை எடுத்து நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போனோம்னா இந்த காலகட்டத்தில் இவருக்கு இப்படி ஒரு நிகழ்வுகள் வர இருக்குது. நான் சொல்லியிருக்கேங்க, ரோடு ஆக்சிடென்ட் வரும், ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் பரிகாரத்துக்காக அதை நம்ம சொல்கிறோன்னு சில பேர் நினச்சி என்ன பண்ணிடுவாங்கன்னா கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன், பரிகாரம் செய், செய்யாத போ, பட் ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கு. எதுவுமே நடக்காத வரைக்கும் நல்லது, நடந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
பரிகாரம் பண்ணி கேர்லெஸ்ஸா இருந்துடலாமா? பிரச்சனை இல்லையா?
இல்லைங்க, நான் இதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ ப பரிகாரங்கிறது ரெண்டாவது, பரிகாரம் பண்ணுறது வந்து ரெண்டாவது. ஆனால் முதல்ல வார்னிங் கொடுத்துருவாங்க, இந்த டைம் வந்து பதினெட்டு மாதம் உனக்கு நேரம் சரியில்லை, பதினஞ்சு மாதம் நேரம் சரியில்லை, நீங்கள் அந்த நேரம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ ஏன் நான் என்ன சொல்லியிருக்கேன், மகரிஷி சொல்லுவாங்க, இந்த நேரம் வந்து இவருடைய கர்மாவும் நடக்கக்கூடிய கிரக நிலையும் ஒன்றாக சேர்ந்து இவருக்கு பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ வந்து இந்த நேரம் வந்து இவர் என்ன பண்ணினாலும் அதை மீறி ஒரு ஒரு துக்க காரியமோ ஒரு விபத்தோ இல்லை நோயோ இவருக்கு வர வருவதற்கான ஒரு காலகட்டம். அப்போ வந்து இவர் கவனமாக இருக்கணுங்கிற ஒரு இன்டிமேஷன், ஒரு முன்னறிவிப்பு உங்களுக்கு கிடைச்சிருதுல்ல.
ம்.
அப்போ கிடைக்கிறதே அது வந்து கடவுளுடைய ஒரு அனுகிரகம் தானே. தெரியாத ஒரு விஷயம் நடக்கிறது விதி. அந்த விதியை மதியால வெல்வதற்கும் விதி வேணுங்கிறோம், விதிதாங்கிறோம். அந்த விதியை மதியால வெல்வதற்கும் விதி வேணும். அந்த விதி தான் கர்மா. அப்போ நம்ம கர்மா என்னங்கிறத பார்த்து இந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த துக்கத்தை நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு தவிர்க்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல தவிர்க்கிறதுக்காக எழுதப்பட்டிருக்கணும். அதாவது ஒரு துக்கத்தை தவிர்க்கிறதுக்கும் ஒரு நிகழ்வுகள் வர இருக்குதுன்னா அந்த நிகழ்வுகளை வராத தடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு புண்ணிய கர்மா வேணும். அப்போ தான் அது கரெக்டாக வேலை செய்யும். கடவுள் மேலெல்லாம் கோச்சிக்கவே கூடாதுங்க. கடவுள் நம்மளை மாதிரி ஒருத்தவர் தான்,
ம்.
அவர் மேலே கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை.
இல்ல, ஒரு காலகட்டத்துல நான் சொல்லிட்டு இருந்தேன், கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன்.
கடவுள் இருக்காருங்க
இப்போ ரீசன்ட் டைம் வந்து எனக்கு என்னவோ அதை சிவன் மேல ஏதோ ஒரு
மேடம். இதில் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்க. கடவுள் இருக்கிறாருங்கிறதுக்கு என் வாழ்க்கையே ஒரு உதாரணம்.
ம்.
ஓப்பனாக சொல்ல போனால் நான்லாம் செத்து இருக்கணும்னா இன்னைக்கு வந்து ஆயிருக்குங்க, எட்டு ஒம்பது வருஷம் ஆகிருக்கும். நான்லாம் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணத்துக்கெல்லாம் நான் வந்தேன். ஆனால் இன்னைக்கு நல்லா தானே இருக்கிறேன். என் விதி என்ன சொல்லுது, என் கருமா எனக்கு என்ன சொல்லுதுங்கிறத என் நாடி எடுத்து படித்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் மாற்றணும், எதெல்லாம் சரி பண்ணணுங்கிறத நான் சரி பண்ணினேன். இது சத்தியமான உண்மைங்க, நேர்களுக்காக அதை பேசலை, உங்களுக்காகவும் பேசலை, மற்றவங்களுடைய மற்றவங்களை வந்து நம்ம வந்து ஒரு இம்ப்ரெஷன் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்ல, சத்தியமான உண்மை என் வாழ்க்கையில் நடந்தது.
ம்.
அதனால தான் இவ்வளோ தெய்வங்களை நான் அந்த இடத்துல வச்சிருக்கிறேன். எந்த தெய்வத்தெல்லாம் நான் ஆத்மார்த்தமாக போய் நான் இறுக்கி பிடிச்சிக்கிட்டேனோ எனக்கு ஒரு வழி கொடுத்தாங்க. அவங்கள வந்து நான் சிலையாக வச்சு நான் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பூஜைகளுக்காகவே மாதம் வந்து நான் வந்து குறைஞ்சது ஒரு எழுபதாயிரம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
குறைஞ்சது எழுபதாயிரம். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா பூ மாலை ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் செலவு பண்ணுறேன். யாருமே இதெல்லாம் செய்யறது கிடையாது. எனக்கு இன்னைக்கு என்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ கடன் வாங்கியாவது போய் வாங்கிட்டு வந்துடுவேன் நான். உண்மைங்க அது, சத்தியமான உண்மை.
ம். அப்படியா? ஆனா நான் இன்னைக்கு நான் பார்த்தேன். உள்ள வரும்போது இந்த நல்ல வைப் இருந்தது. இப்போ கோவிலுக்கு நான் போனேன்னா, எனக்கு கோவில் போனா நான் கண்ணால நான் பார்க்குறேனோ, கடவுள் இருக்காரோ இல்லையோ, அது அப்பாற்பட்ட விஷயங்கள். பட் அந்த வைப் இருக்குல்ல, பாசிட்டிவ் வைப். நம்ம அங்க அன்னைக்கு போனா அன்னைக்கு தினம் நல்லா இருக்கு நமக்கு.
ஆமாம்,
அந்த ஒரு மென்டலி நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ் வச்சிருப்போம், எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். அது கடந்து நம்ம ஒரு விஷயம் தேடுதல் போறது நம்ம கோவில் தான். போய் அமைதி அங்க இருக்கலாம் அப்படின்ற அமைதியா போய் ஒரு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கூட நான் அங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக,
ஸோ அது கோவிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், அமைதியா இருக்கிற இடத்துல நான் போய் ஸ்பெண்ட் பண்றது அது வாஸ்துமான விஷயங்கள்.
கண்டிப்பாங்க. எங்கே எங்கே வந்து வைப் இருக்குதோ, எங்கே வந்து நம்மளுக்கு அமைதி கிடைக்குதோ, அங்கே வந்து இறைவன் இருக்கிறார்.
ம். ஆமா, கரெக்ட். பட் அதே மாதிரி தான் இந்த ஆஃபீஸ்க்குள்ள நான் வந்த உள்ள ஒரு நல்ல வைப் இருந்துச்சு. நீங்களும் பூஜை பண்ணீங்க. இந்த நியூ இயர் பிறந்ததுக்கு அப்புறமா நியூ இயர் அன்னைக்கு நிறைய நான் சப்போர்ட் பண்றேன் உமனுக்காக. அந்த ப்ரொமோஷனில் நான் பிஸியாகவே இருந்ததுனால என்னால் போக முடியல.
ம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
கோவிலுக்கு போகணும்னு நான் டிசைட் பண்ண போக முடியல.
ம்.
அந்த ஒரு குறை வந்து தீர்த்துட்டீங்க. உங்க ஆஃபீஸ்க்கு வரும்போது ஒரு நல்ல பூஜை.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. நன்றி. அது அதுதான் சொல்கிறேங்க. இது வந்து அகஸ்தியர் வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார்.
ஆ. <laughs> இல்ல நான் ஆமா.
அப்படிதான் எடுத்துக்கணும். நம்ம வந்து நினச்சி நடக்கலையில, இறைவன் உங்களை பார்க்க பார்க்க ஆசைப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போக முடியும். அதுவும் ஒன்று இருக்குது.
ஆமா. ஆமா.
சில பேர் சொல்கிறோம்ல, நான் வந்து இந்த கோயிலுக்கு போகணும் போகணும் போகணும்னு ஆறு மாசமா பிளான் பண்ணுறோங்கிறோம்.
கரெக்ட். ஆமா. ஆமா.
ஆனால் அவர் இன்னும் அனுமதி கொடுக்கல, அவர் உங்களை பார்க்க ஆசைப்படலை.
எஸ். திருவண்ணாமலை கூட அப்படிதான் எனக்கு நடக்கும். நான் எவ்வளவோ நான் வந்து ட்ரை பண்ணுவேன், என்னால போக முடியல.
கண்டிப்பாங்க,
திடீர்னு தான் எனக்கு அந்த பிளான் சக்சஸ் ஆகும் போயிட்டு வர்றது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக,
அதே மாதிரி நான் திருவண்ணாமலைக்குள்ள வரைக்கும் போயிட்டு உள்ள போகிறேன் அப்படின்னா அப்போதான் டேட் ஆயிடுவேன் நான்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக,
ஒரு ரெண்டு தடவை அப்படி ஆயிருக்கேன். அப்புறமா அங்கேருந்து தூரமா வந்து கிரிவலம் போனா பயங்கர மழை. அதனால வெறும் கோவிலுக்கு பூஜை மட்டும் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி வந்தேன்.
கண்டிப்பாக,
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோலாம் பார்த்துருக்கேன். சிவன் வந்து அவரு அனுமதித்தா மட்டும்தான், அவர் வந்து கூப்பிட்டா மட்டும்தான் அவரை சந்நிதிக்கே போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதை நான் அனுபவபூர்வமா நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ கடவுள்ன்றது இருக்காரு.
கண்டிப்பாக, கண்டிப்பாக,
நான் ஒரு காலத்துல நான் சொன்னேன், இருந்தா நல்லா இருக்குமே, இருந்தா நல்லா இருக்குமே.
கண்டிப்பாக,
இன்னைக்கு இருக்காருன்றத என் விஷயத்துல நிறைய நான் பண்ணிட்டேன்.
கண்டிப்பாக,
உங்களுடைய விஷயங்கள் நாடி ஜோதிடம் சொல்றீங்க. இப்போ மீடியால நிறைய வந்து போலி நாடி ஜோதிடம் வந்துகிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக, கண்டிப்பாக,
அவங்கள விளம்பரம் படுத்திக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாங்க,
உங்ககிட்ட வந்து நிறைய எங்க ஃபீல்டு ஆளுங்களும் வராங்க போறாங்கன்ற விஷயங்களும் எனக்கு தெரியும்.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாங்க.
நீங்க ரொம்ப ஹானஸ்டா இருக்கீங்கன்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் நோட் பண்ணேன். என்னன்னா, கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணாம வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அதனால உங்களை மாதிரி நல்ல ஒரு நாடி ஜோதிடம் நல்லா படிச்சு இதை எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி மக்களுக்கு ஒரு விஷயம் கொண்டு போய் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, அதை இன்னும் நான் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
அதுக்காக தான் நான் குறு குறுக்குல நான் பேசுவேன். நீங்க தப்பா நினைக்க வேண்டாம்.
தாராளமாக பேசுங்க, தாராளமாக பேசலாம். என்ன வேணாலும் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல ரெடியாக இருக்கேன்.
இப்போ நான் ஒரு முஸ்லீம் கேர்ள். எனக்கு வந்து எந்த ராசியும் தெரியாது. நான் எந்த நேரத்தில் பிறந்தும் கூட எனக்கு தெரியல. எங்கள் மம்மி அந்த கால்குலேட்டே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பாக.
இப்போ ஏ என்னைய மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க மக்கள் பார்க்குறவங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
படிப்பறிவு இல்லாத எங்கள் அம்மா ஏதோ ஸ்கூலில் கூட்டு போய் சேர்த்துட்டாங்க. வாய்க்கு வந்ததை ஹியராக சொல்லிட்டாங்க. இப்போ ஐடி கார்டில் இருக்கிறதோ நான் பிறந்ததுக்கும் அஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்கு.
கண்டிப்பாக. பிறந்ததும் மேட்ச் ஆகாது, மேட்ச் இருக்காது.
அஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட் அநியாயத்து கொடுத்துட்டாங்க. அப்புறமா நான் தெரிஞ்சு கேட்டால் நம்ம எச்எம் தான் சொன்னால் மாற்றி கொடுத்துருவாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா.
ம்.
அப்போது வந்து எழு எழுத்துப்பூர்வமாக தான் இருக்கும், சிஸ்டமும் கிடையாது.
கிடையாது.
ஸோ ஐடியில் என்ன இருக்கோ அதுதான் கண்டினியூ ஆயிடுச்சு. என்னோட இயரும் கண்டினியூ ஆயிடுச்சு.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஸோ நம் ரொம்ப மூத்தவளாக இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷம் பெரியவளாக நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக.
இன்னொன்று வந்து இது டைமிங்.
கண்டிப்பாக.
டைம் எந்த டைமில் பிறந்தும் கூட எனக்கு தெரியல. என்னோட மனநிலைமை வந்து ஒரு சிலது நான் ஓப்பன் டாக்காக நான் பேசியிருக்கேன் மீடியாவில். எனக்கு கல்யாண வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு, கத்தம், சரிங்களா? ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்புறமா ஜூட் ஆயிட்டார் அவர்.
<laughs>
ஸோ அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் எனக்கு இருக்குது தவிர மறுபடியும் நான் சேர்ந்து வாழணுன்ற ஒரு விஷயம் எனக்குள்ள இல்லை. ஸோ உங்ககிட்ட ஜோதிடம் பார்க்குறவங்க ஒரு பிரச்சனையோட வந்திருப்பாங்க. நான் ஆங்கராக ஒரு பிரச்சனையை நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
ஒரு சிலது மீடியாவில் தெரிஞ்சது நான் சொல்வேன், சிலதுல தெரியாதது நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்கிறேன் அதை.
நீங்கள் சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அதை. அன்னைக்கு நடந்த ஷூட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நடந்தது.
ம்
இன்றைக்கி நம்ம உட்காந்து பேசுகிற நாட்களும் வெள்ளிக்கிழமையாக தான் இருக்குது.
ஓகே.
அப்போ இன்றைக்கி கேள்வியே நம்மளுடைய எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குடும்பம், பொருளாதாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி போக போகுது, நம்ம எப்படி இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலையில் எப்படி வாழ போகிறோம்
ம் ம்
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, முயற்சிகள் நிறைய உண்டு. அந்த முயற்சிகளுக்கான உள்ள சரியான அந்த ரெகக்னிஷன் இல்லை.
என்னுடைய கேள்விகள் இவ்வளோ நிதானமாக நீங்கள் வந்து பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா, நன்றி.
நிறைய மக்களுக்கு உங்களோட பற்றி நான் சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு இருக்கேன்.
கண்டிப்பாங்க,
இனிமேலும் நல்ல ஒரு ஜோதிடர் மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்க. சர்ச் பண்ணால் ஒரு விஷயம் நமக்கு தெரியணும், போலி எது ஒரிஜினல் எதுன்ற மாதிரி.
கண்டிப்பாங்க,
நிறைய போலி ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை தவிர்த்து ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போயிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி, நம்மளை ஃப்யூச்சர் பற்றி, பாஸ்ட் பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இருக்காங்க இல்லையா, அந்த நேயர்களுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்கம்மா.
ம் ஓகே.
மிக்க மகிழ்ச்சி.
நானும் அதை தான் விரும்பி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் உள்ளவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இந்த நேர்காணல்லையே நிறைய நிறைய விஷயங்கள் உங்களை பத்தி அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சுப்பாங்க என் மூலியமான்றது.
கட்டாயமா கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நான் அதுதான் நான் ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் இங்க.
மிக்க மகிழ்ச்சி.
ஸோ பார்க்கலாம். ம், நன்றிங்க.
நன்றிங்க, நன்றி. வணக்கம் வணக்கம்.